சிம்ம லக்னமான உங்களை பற்றின விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம். முதல்ல லக்னம் அப்படிங்கிறது என்னென்னா, அதாவது தந்தை போல் உயிர் கொடுப்பது, நம்மளோட உயிர் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நம்மளோட அந்த விதி லக்னம்னு எடுத்துக்கலாம். நாம் கர்ப்பத்தில் தரிக்கும் போது இன்ன விதியோடு தான் வரணும் அப்படின்னு வந்திருக்கோம். இதை நம்மளோட ஒரு எப்படி நம்ம முன்னாடி விதிங்கிற கர்மா வந்து நிற்கிதோ அதை வந்து நம்மளோட ஒரு நல்ல ஒரு சுய சிந்தனையோட தர்மம் தப்பாமல் நம்ம அந்த கர்மாவை கடந்து கடந்து உடச்சி உடச்சி வர்றதுங்கிறது தான் நம்மளோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அது வந்து தாய் போல். இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் வந்திருக்கும். அதாவது லக்னம்னா உசுர், உங்களோட ராசி நட்சத்திரங்கிறது வந்து நீங்கள் எப்படி உங்களை நடைமுறைப்படுத்தி அந்த கர்மாவை உடச்சி நீங்கள் ஒரு முக்தி நிலைக்கு போகிறீங்க, அடுத்த ஜென்மாவில் பாவங்களை கொண்டுட்டு போகாமல் புண்ணியங்களை கொண்டுட்டு போகிறது எப்படி அப்படிங்கிறது தான் இப்போ இந்த ரெண்டு புரிதலும் உங்களுக்கு இருக்கும். இப்போ சிம்ம லக்னமான உங்களை பற்றி பார்க்கலாம். நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு சிங்கம் போல். நீங்கள் சின்னவங்களாக இருக்கலாம் குடும்பத்தில், இல்லை பெரியவங்களாக இருக்கலாம். உங்களோட வார்த்தைகள் ஒன்று ஒன்றுக்கும் மற்ற உறுப்பினர்கள் கட்டுப்படுவாங்க. ஏன் அப்படி கட்டுப்படுறாங்க? நவ கிரகத்தில் சூரியன் தான் தலைமை பிரதானம். அப்போ அதுக்கும் கீழே தான் மற்ற கிரகங்கள் எல்லாம். அப்போ உங்களோட அந்த குடும்பத்துக்காரங்களோட பிணைப்பு அதில் வந்து ரொம்ப அக்கறை காட்டுவீங்க. கொஞ்சம் அங்கே இங்கேயும் முன்ன பின்ன பேசியாவது வந்து சந்தோஷமாக ஆனந்தமாக வச்சுருக்கக்கூடிய நிலையை நீங்கள் தான் உண்டு பண்ணுவீங்க. மற்றவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்தா, அதாவது அடுத்த லக்னக்காரங்களுக்கு நான் சொல்கிறேன், கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்கன்னா இவங்க மட்டும் சந்தோஷமாக இருக்காங்களே, நம்மளுக்கே வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு மற்ற லக்னக்காரங்கள் நினைக்கலாம். அதுதான் இயல்பான மனிதனோட ஒரு இயற்கை. ஆனால் நீங்கள் மற்றவங்க எப்பெல்லாம் சிரிக்கிறாங்களோ அவங்களோட சேர்ந்து சிரித்து பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆத்மா, அற்புதமான மனிதன் நீங்கள். சிம்ம லக்னத்தை குழந்தைகளாக கொண்ட குடும்பத்தவர்கள் இதை நீங்கள் ரீவைண்ட் பண்ணி பார்க்கலாம். சிம்மம்னா சிங்கம், நீங்கள் சிவ ரூபம் கொண்டவங்க. அதான் அடுத்தவங்களெல்லாம் அப்படி ஒரு க கனெக்டிவிட்டியோடு வச்சுருப்பீங்க. உங்களுக்கு வந்து அவங்கள பிடிக்கலன்னா ஒதுங்கிக்குவீங்க. இதை வந்து கேசிப் பேசிக்கிட்டு அவன் அப்படி பேசிட்டான் இப்படி பேசிட்டான் இல்லை, ஒரு ஒரு அற்பமாக ஒரு அலட்சியமாக நீங்கள் ஒதுக்கிடுவீங்க. ஆனால் பகையும் கொண்டுட்டு போக மாட்டீங்க. உங்களுக்கு எப்பெல்லாம், உங்களுக்கு மட்டும் என்னங்க, நீங்களும் மனுஷன்தானே, அதனால் எப்பெல்லாம் உங்களுக்கு மன கஷ்டங்கள் வருதோ, மலையும் மலை சார்ந்த இடங்களும், காடு சார்ந்த வனாந்தரம், வயல்வெளி, இதில் தானே சிங்கம் இருக்கும். அதுபோல் நீங்கள் கொஞ்சம் ஒரு அவுட்டோர் மாதிரி போயிட்டு வரலாம். பப்ளிக்கோட கலந்து பழகும்போது உங்களோட மனம் ரிலாக்ஸ் ஆகும்.
அதாவது நீங்கள் எங்கேயுமே ஒரு திருவிழா தேர் அப்படின்னு போகாமல் இருக்கீங்க, ஃபங்க்ஷனுக்கு போக முடியாமல் இருக்குது, கண்டிப்பாக அந்த மாதிரி பப்ளிக் புழங்கக்கூடிய உங்கள் உறவினர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துட்டு வந்தீங்கன்னாவே அவ்வளோ ஒரு அற்புதமாக உங்களோட கர்மா பாசிட்டிவாக செயல்படும். நீங்கள் முடிவு எடுக்கிறது எல்லாமே டக்கு டக்கு டக்குன்னு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய கல்யாண விஷயங்கள், பெரிய பெரிய தொழில் தொடங்குறது, இது போல் எதுனாலும் டக்கு டக்குன்னு எடுப்பீங்க. அதை வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோட கடைசி வரையிலும் கொண்டுட்டு போவீங்க. இப்படியும் அப்படியும் அந்த மனம் வந்து சிந்திக்காது, ஒரே மாதிரி இருக்கும். நினச்சா அது அதுதாங்கிற நினப்பு உங்ககிட்ட இருக்கும். ஜனவசியம் உண்டு அப்படின்னு ஜோதிட குறிப்பு சொல்லுது. அதாவது மற்ற மக்களால், மற்ற உறுப்பினர்களால் நீங்கள் மதிக்கப்படுவீங்க, ஈர்க்கப்படுவீங்க. உங்களுக்கு குடும்ப பொறுப்புகள் வந்து சுமையாக அழுத்தம். ஆனால் அதை நீங்கள் சுமையாக சு நல்ல சுகமாக மாற்றிக்கணும். இல்லைன்னா உங்களோட ஹார்ட் வந்து கொஞ்சம் கஷ்டப்படும். இந்த சிம்ம லக்னம் பிறக்கிறது எல்லாமே அதாவது ஹைஃபையான குடும்பத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. ஏன்னா ஜோதிட குறிப்பு சொல்லுது, ராஜாக்கள் அந்த மாதிரியான வீடுகளில் தான் இந்த சிம்ம லக்னம் பிறக்குங்கிறது ஜோதிட குறிப்பு. இப்போ இப்போ ட்ரெண்டுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். மார்கழி மாதம் பிறந்த சிம்ம லக்னக்காரங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க, பேச்சிலையும் கெட்டிக்காரங்க. நீங்கள் அரசியலில் நல்லா மிளிரலாம். நீங்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்கள் குடும்பத்திலேயோ துணையோட குடும்பத்திலேயோ ஒரு ஒவ்வொருத்தரும் நல்லா அவங்கவங்க ஈர்ப்பாக இருக்காங்கன்னா அதுக்கு முத்தாய்ப்பாக நீங்கள் மட்டுமே காரணம். ஆனாலும் நீங்கள் கோவத்துக்கு உங்களுக்கு குறைச்சல் இருக்காது. பல நேரங்களில் கடுமையான கோவத்தை கொடுப்பீங்க. ஆனால் உங்களோட வீட்டு உறுப்பினர்கள்லாம் உங்களை புரிஞ்சுக்குவாங்க, சரி சரின்னு போயிடுவாங்க. சிங்கம் கர்ஜிக்கும் அப்படிங்கிறோம்ல, அப்படி. உங்களோட சொல்லும் செயலும் ஒரே மாதிரி இருக்கும். சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று இருக்காது. ஏதோ ரொம்ப முக்கியமான சூழ்நிலை அப்படி செய்ய முடியாமல் போனாதான், இல்லாட்டி ரொம்ப சரியாக இருப்பீங்க. ஏன்னா சூரியன் வந்து காலையில் உதிக்கிறதும் மாலையில் மறையிறதுங்கிறது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கார் இல்லையா? அது போல் இவ்வளவெல்லாம் நீங்கள் இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய நீங்கள் மன வாழ்க்கை அப்படின்னு உள்ளே போகும் பொழுது எப்பயுமே உங்களோட லக்னத்திலிருந்து ஏழாவது வீடு அது அது எது மாதிரியான ராசியில் இருக்குங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு துணை அமையும். இதில் வந்து மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த மூன்று குணங்கள் உடையவங்க தான் உங்களோட துணையாக வருவாங்க. அதாவது டீச்சிங் லைனில் இருக்கலாம், அல்லது அங்கே செவ்வாய் நட்சத்திரம் இருக்கிறதால நீங்கள் அந்த கனரக வாகனங்கள் அது போல் அந்த இதில் அவங்க இருக்கலாம். அதாவது உங்கள் துணையை நான் சொல்கிறேன்.
அங்கே ராகுவோட நட்சத்திரமும் இருக்கிறதால ஆன்லைன் பிஸ்னஸ் அது போல் இருப்பாங்க, ஷேர் மார்க்கெட் இது போல். இவ்வளவு தூரம் ரொம்ப அருமையாக பயணித்து வந்த நீங்கள் இந்த மூணு குவாலிட்டிஸ் உள்ள வருமானம் கொண்டு வரவங்களாக தான் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட கண்டிப்பாக உங்களுக்கு முரண்பாடு இருக்கும். நீங்கள் அறிவார்த்தமாக சொல்லுவீங்க, இந்த கனரக வாகனம் இந்த இது தேவையில்லைன்னு சொல்லுவீங்க. ஆன்லைன், அதாவது ஒவ்வொருத்தரும் எதில் போகிறாங்களோ அதை வச்சு சொல்கிறேன் உங்கள் துணையை. ஆன்லைன் பிஸ்னஸ் வேண்டான்னு சொல்லுவீங்க, இந்த டீச்சிங் வேண்டாம், நீங்கள் வேறு டீச்சிங் அப்படியெல்லாம் சொல்லுவீங்க. ஆனால் அவங்க அவங்க எதில் நிற்கிறாங்களோ அதுலேயே தான் இருந்துகிட்ருப்பாங்க. அப்புறம் தொடர்ந்து ஒரு வருமானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலை அவங்களுக்கு இருக்காது. நீங்கள் தான் புஷ் பண்ணி புஷ் பண்ணி விடணும். ரொம்ப அந்தந்த நேரங்களில் ரொம்ப லேசியாக போயிடுவாங்க, ரொம்ப சோம்பலாக இருப்பாங்க. இந்த மாதிரி துணை அமையும் பொழுது நீங்கள் ஏற்கனவே நீங்கள் சிங்கம் போல் இருந்தீங்க இல்லையா, கண்டிப்பாக உங்ககிட்ட பணிவும் நட்புடன் கூடிய அந்த துணைக்கிட்ட அப்படி நீங்கள் போகும் பொழுது உங்களோட வாழ்க்கையை ஓரளவு நல்லா ஓட்டிக்கிட்டு போகலாம். நீங்கள் வந்து நான் ராஜா, நான் இப்படியெல்லாம் இருந்தனே அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களோட அந்த சவுண்டை விட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் ஜெயிக்க முடியாது. இந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டவங்க ரொம்ப அற்புதமாக உங்களோட வாழ்க்கையை ஓட்டி போவாங்க. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இதுவரையிலும் நினச்சி வந்த வாழ்க்கை வேறன்னும், நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஒரு இணக்கத்துக்கு தகுந்த மாதிரி போகிற மாதிரியும் போய்க்குவீங்க. ஏன்னா போய் தான் ஆகணும், அதுதான் விதி, அதுதான் கர்மா. அப்போ நீங்கள் எப்படி உங்களோட மனசை சந்தோஷமாக வச்சுக்கலான்னா, கொஞ்சம் அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட போக்கில் போய் அவங்களுக்கும் கொஞ்சம் நீங்கள் அவங்க செய்கிற வேலைகளில் துணையாக இருந்தீங்கன்னா அப்படியே தட்டி கொடுத்து நீங்கள் கொண்டுட்டு போய்க்கலாம். அந்த உங்களோட அந்த கலஸ்தர ஸ்தானத்தில் ராகு நட்சத்திரம் இருக்கிறதால நீங்கள் இந்த இதை செய்து பாருங்கள், உங்கள் இணைகளுக்குள்ளே ரொம்ப பிரியமாக போகும். அதாவது பிப்ரவரி பதினஞ்சுலேருந்து மார்ச் பதினஞ்சுக்குள்ளே சதயம் நட்சத்திரம் வர்ற நாளில் அரங்கநாதர், அந்த பாம்பு சம்மந்தப்பட்ட, அப்போ என்ன விநாயகர் பக்கத்தில் இருக்கிறது, அது போல் பாம்புடன் கூடிய தெய்வங்கள், அதை வந்து நீங்கள் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. அடுத்த வருடம் முழுதும் உங்களுக்கு அது ஒரு அரணா காப்பாக இருக்கும். எப்பயுமே நீங்கள் நேர்மையும் உண்மையாகவும் இருக்கிறதுக்கு முயற்சி செய்துக்கிட்டே இருக்கிறவங்க. அதனால நீங்கள் உங்கள் துணைக்கு தகுந்தது போல் நீங்கள் போய்க்கலாம். ஒவ்வொரு லக்னக்காரங்களுக்குமே உங்களோட அந்த லக்னம், அந்த சிம்ம லக்னம்னா அதுலேருந்து ஏழாவது வீடு தான் ஸ்பௌஸை குறிக்கிறது. அது போல் வந்து குணங்கள் கொண்டவங்க வருவாங்க. இதில் வந்து நீங்கள் அவங்கள கட்டியிருக்கலாம், இவங்கள கட்டியிருக்கலாம், லவ் பண்ணியிருக்கலாம், லவ் பண்ணியிருக்கக்கூடாது, எதுவுமே இல்லை. நீங்கள் எப்படி பண்ணீங்கனாலும் இது போல் ஸ்பௌஸ் தான் வரும். இது நிச்சயிக்கப்பட்டது விதிங்கிறது. அதான் லக்னத்தை நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
அதாவது மக்கள் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு எப்போ கஷ்டமாக இருந்தாலும் மலை மலை சார்ந்த இடங்களுக்கு நீங்கள் ஹாயாக போயிட்டு வரலாம். இசை கச்சேரிகளுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களோட மனசு அப்படியே கட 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 கடன்னு இறங்கும். ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு என்ஜாய் பண்ணுவீங்க. அது மாதிரி சினிமாவுக்கு போகிறது, இது போல் பப்ளிக் இருக்கக்கூடிய இடங்களுக்கு நீங்கள் சும்மா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்களேன், மனம் லேசாகும். ஒரே வார்த்தையில் சொல்லணுன்னா, நீங்கள் உங்களோட ஸ்பௌஸை கட்டுப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கட்டுப்பட மாட்டாங்க. பிரச்சனையோட உங்களோட வாழ்க்கையா இல்லாட்டி அவங்க வீக்னஸோட அந்த ஒரு நட்போட நீங்கள் போய்க்கிறதுங்கிறது உங்கள் மன பலத்தை நீங்கள் புரிஞ்சுக்கக்கூடிய அந்த இதை பொறுத்து தான் வரும். உங்கள் துணையும் சாதாரணவங்கன்னு நினச்சிடாதீங்க. அதாவது அவங்க ஒரு டீச்சிங்கில் இருப்பாங்க, இல்லை அலங்கார விஷயங்கள் பெண்கள் சம்மந்தப்பட்ட அந்த ஒரு அது மாதிரியான தொழிலில் இருப்பாங்க, லாயராக இருப்பாங்க, க்ரியேட்டிவிட்டி கொண்ட துணையாக தான் உங்களுக்கு வரும். ஆனாலும் பெரிய அளவுக்கு ஷைன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் விதி. ரொம்ப கெட்டிக்காரங்க, வசீகரமானவங்க இப்படி தான் உங்களுக்கு வருவாங்க. ஏங்க இப்படியெல்லாம் கெட்டிக்காரங்க ஏன் அது போல் இருக்காங்க வீக்னஸோட அப்படின்னா, கண்டிப்பாக அது நம்மளோட முன் ஜென்மத்தில் நாம் செய்ததுக்கான சமன் தான் இப்போ பண்ணிக்கிறோம். அதனால தான் துணைக்கு தகுந்தது போல் நாம் கொண்டுட்டு போய்க்கிறது ரொம்ப உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்ப லேசியாக இருக்காது, அருமையாக போகும். உங்களோட வாழ்நாள் முழுதும் நீங்கள் சூரியனை காலையில் வழிபட்டுட்டு சாப்பாடு எடுத்துக்கிறத வழக்கமாக வைங்க. வியாழக்கிழமைகளில் நல்ல மகான்கள் வழிபாடு உங்களுக்கு அற்புதத்தை தரும். உங்களோட அந்த லக்ன நாயகனான சூரியன் எந்தெந்த இடத்துல உட்காந்துருக்காங்களோ அதுக்கு தகுந்தது போல் உங்களுக்கு வேறுபடும். இப்போ சூரியன் வந்து உங்களோட லக்னத்திலே உட்காந்துருக்காரு அப்படின்னா உங்களுக்கு ஆயுள் ஜாஸ்தி. இந்த ஆயுள் அப்படிங்கிறத நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, அதாவது ஒரு மனுஷனுக்கு ஆயுள் அப்படிங்கிறது அறுபது வருட காலம். அந்த அறுபதுலேருந்து எழுபது வயது வரையிலும் நம்ம அதுக்கப்புறம் போகிறோம் அப்படின்னா அது நம்ம முன் முன் ஜென்மத்தில் செய்த புண்ணியங்களால் அந்த பத்து வருடம் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணப்படுது. எழுபதுலேருந்து எண்பது வயசு வரையிலும் அப்படிங்கிறது நம்மளோட உடல் பலம் போயிடும். கண்டிப்பாக மனபலத்தினால நம்ம சௌகரியமாக ஓட்டிகிட்டு போக முடியும். எண்பதுக்கு மேலே அப்படிங்கிறது கடவுளோட கருணையால் நம்மளுக்கு கொடுக்கப்படுது. இதில் எல்லாமே வாய் செவி எல்லாமே கொஞ்சம் தளர்ந்து மனம் வந்து யோசிக்க முடியாமல் அது போல தான் எண்பது சொச்சங்களில் போகும். அது நம்மள நம்மளோட கர்மாப்படியும் கடவுளோட அனுக்கிரகம் படியும் அப்படி கொண்டுட்டு போகும். இப்படி தான் விதிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும், ஆயுள்ங்கிறத.
இப்போ சூரியன் லக்னத்திலே இருந்ததுன்னா ஆயுள் ஜாஸ்தி. உங்களோட சூரியன் ரெண்டாம் இடத்துல கன்னி வீட்டில் இருந்ததுன்னா பொருளாதாரம் மேம்பட்ட நிலையை கொண்டு வரும், புதன் வீடுங்கிறதால. மூணாம் வீடு துலாம் வீட்டில் சூரியன் இருந்ததுன்னா அங்கே சூரியன் நீசமாகிறாரு. அதனால் போராட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. ஆனாலும் உங்களோட கம்பீரம் கர்ஜனை குறையாது. அதே இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அப்படியே பாசிட்டிவாக செய்யும்னு ஜோதிட குறிப்பு. நாலாம் வீடான விருச்சிகத்தில் சூரியன் இருந்ததுன்னா உங்களுக்கு அரசாங்கம் சம்மந்தப்பட்ட பெரிய பதவிகள் வரும். பெரிய மனிதர்களோட நட்பு, இது போல் பெரிய உத்தியோகம், மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். உங்களோட சூரியன் அஞ்சாம் இடத்துல தனுசு வீட்டில் இருந்தால் அஞ்சுங்கிறது பூர்வ புண்ணியத்தை குறிக்கிறது. மூதாதையர் சொத்துக்கள் சிறிதோ பெரிதோ உங்கள் புண்ணியத்துக்கு தகுந்தது போல் வரும். லக்னத்துக்கு ஆறாம் வீடு மகர வீடு. இதில் அது மகனோட வீடு இல்லையா, அங்கே சூரியன் மறையிறாரு. அதனால உங்களுக்கு மறைமுக பகையாளிகள் நேரடியாக உங்ககிட்ட மோத மாட்டாங்க, அப்படி இருக்கும். அப்படி பகையாளிகள் இல்லைன்னா நோய் அதிகமாக இருக்கும். அதுவும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னா கடன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மூன்றில் ஏதாவது ஒன்று. ஏழாம் வீடு கும்ப வீட்டில் சூரியன் இருந்தால் இதான் நம்மளுக்கு வந்து அதாவது ஸ்பௌஸோட ஒரிஜினல் அப்படின்னு நம்ம சொல்கிறது இல்லையா, உங்களோட லக்னத்துக்கு ஏழு தான் ஸ்பௌஸை குறிக்கிறது. அப்போ துணையோட ஆளுமை உங்ககிட்ட இருக்கும். நீங்கள் துணைக்காக சரி சரின்னு போய்க்குவீங்க. இந்த சிங்கம் வந்து இந்த கல்யாணத்துக்கு அப்புறம்தான் அதனுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கும். அது உங்கள் கர்மாப்படி ஏற்றுக்குங்க. உங்களுக்கும் உங்கள் துணைக்கும் இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வெளியே தெரியாது. இதுவரையில் நீங்கள் கம்பீரமாக வந்ததால் உங்களை வந்து ஒரு துணையோட தாசன் தாசின்னு சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக நீங்கள் அதை வெளியே வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு கொஞ்சம் கூச்சப்படுவீங்க. அதனால் வெளிநபர்களால் அவ்வளோக்கா தெரிஞ்சுக்க முடியாது. ஏழாம் இடத்துல சூரியன் இருக்கிறவங்களுக்கு வெப்பம் உடம்புல அதிகமாக இருக்கும். வெப்ப நோய்கள் அதிகமாக வரும். நீங்கள் உங்களோட உடம்பை கூலிங் பண்ணிக்கணும் அப்பப்போ வெதருக்கு. இந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் கொண்ட நீங்கள் அடுத்தவங்க உங்களை மீறி பேசாத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குவீங்க. அந்த ஒரு சூட்சமாக உங்ககிட்ட இருக்கும். எட்டாம் வீட்டில் சூரியன் இருந்தால் மீன வீட்டில் அங்கே வந்து சூரியன் மறைவு பெறுறாரு. அதனால் ஆரம்ப கட்டம் உங்களுக்கு போராட்டமாக இருக்கும். பின்னாடி நீங்கள் போராடி பின் யோக ஜாதகம் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஒம்போதில் மேஷ வீட்டில் சூரியன் இருந்தால் உச்ச வீடு. பெரிய பதவிகள் உங்களை தேடி வரும். அரசாங்க பதவிகள், பெரிய மனிதர்களோட பாராட்டு, நட்பு கிடைக்கக்கூடியவங்க நீங்கள்.
பத்தாம் வீட்டில் சூரியன் இருக்க பெற்றவங்க ரிஷப வீட்டில் வசதி வாய்ப்பு நல்லா, அது வந்து சுக்கிரனோட வீடுங்கிறதுனால கட்ட அமைக்கிற திறன் எதை கொடுத்தாலும் அதை வந்து அழகாக செய்வீங்க. மற்றவர்களால் மதிக்கவும் படுவீங்க. பதினொன்றாம் வீடு மிதுன வீட்டில் சூரியன் இருந்தால் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். நினச்சது உங்களுக்கும் நடக்கும். அடுத்தவங்க உங்கள் கையால் இதை இதை திறந்து வைங்க, இந்த நகையை நீங்களாக போட்டு விடுங்க, இப்படி உங்களோட கைகளுக்கு அவ்வளவு ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது. இந்த மிதுன வீட்டில் சூரியன் இருக்க பெற்றவங்க நீங்கள் காலேஜெல்லாம் கூட வச்சு நடத்துவீங்க. பிரியத்தோட கை தொட்டு தொடங்கி வைக்கிற எதுவுமே மற்றவங்க பெரிய அளவில் வளர்ந்து வருவாங்க. பன்னெண்டில் கடக வீட்டில் சூரியன் இருந்தால் உங்களோட ஊரை விட்டு வெளிநாடு, வெளி தேசம் இப்படி கடல் கடந்து போவீங்க. அது கூட உங்களுக்காக போக மாட்டீங்க, மற்றவர்களுக்காக, குடும்பத்துக்காக, சகோதர வர்க்கத்துக்காக அது போல் போக வைக்கும். அதுக்காக போகிறது அப்படின்னா ஆராய்ச்சி படிப்புகளுக்கு நீங்கள் வெளிநாடு செல்லலாம். அதனால் இதை நீங்கள் ஒரு முறைக்கு ரெண்டு முறை ஜோதி ஜோதிடர்கிட்ட கேட்டுக்கலாம். அந்த எல்லாமே சுபமாக நடக்கிறதுக்கு நம்ம முன்னாடி அந்த பிப்ரவரி பதினஞ்சு டு மார்ச் பதினஞ்சு சொன்னோம் இல்லையா, சதய நட்சத்திரத்தன்னைக்கு அந்த ப பாம்புகள் சார்ந்த அந்த தெய்வங்களுக்கு, அதுபோல் துர்க்கைக்கு கூட நீங்கள் அந்த சதயத்தில் வருஷம் ஒரு நாள் எலுமிச்சை மாலை அணிவிச்சு பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த ஒரு வருடம் முழுதும் பாதுகாப்பாக நல்லா உங்களை நல்ல வழிக்கு கொண்டு வருவாங்க, பாசிட்டிவாக கொண்டுட்டு போவாங்க இந்த துர்க்கை. உங்களுக்கு குழந்தைகள் வந்து நல்ல ஒரு அருமையான குழந்தைகளாகவே பிறப்பாங்க. ஆனால் நீங்கள் அந்த கடைசி காலத்தில் குழந்தைகள் விட்டு தனியாக இருக்க தான் நீங்கள் பிரியப்படுவீங்க. அதுபோல் உங்களோட வாழ்க்கை அமையும். அந்த மன தைரியமும், அதாவது நட்பாக இருப்பீங்க, ஆனால் தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. இது போல் சிம்ம லக்னக்காரங்க வயதில் மூத்தவங்க இருந்தால் நீங்கள் அவங்கள ஒரு அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். வாழ்வோம் என்றும் வளமுடன். ஓம் நம சிவாய.